கர்நாடகாவில் பேசியதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், படம் ஓடாதுங்கிறான். அவர் மன்னிப்பு கேட்டு வந்திருப்பார் அடுத்த நாள். ஏன்னா தமிழன் சார்பாக எம்பி இருக்கார், அதுதான் அவர் மன்னிப்பு கேட்காத காரணம்.
ஆ.
இல்லைன்னா மேடையிலே மன்னிப்பு கேட்டு வந்திருப்பார். சார் ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ் அவ்வளோ பேர் மன்னிப்பு கேட்டு தான் வந்தாங்க.
ம்.
பாகுபலி படம் ஓடவே ஓடாதுன்ட்டான் கர்நாடகாவில். சத்யராஜ் மன்னிப்பு கேட்டார், பெரியார் தொண்டை, ஏழடி பெரியார் தொண்டை. இந்த உணர்ச்சி தான் கன்னடர்களை கன்னடர்கள் என்று ஒன்று திரட்ட முடியுது.
ஆந்திராவில் போனால் அங்கே தமிழில் கல்வெட்டு இருக்குது, அதெல்லாம் அழிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு பெரும் எதிர்ப்பு குரலே வரமாட்டேங்குது.
வரலாம், இவன் திராவிடனாக மாறிட்டான். திராவிடம் தமிழை விழுங்கிருச்சு. தொண்ணூற்றி ஒன்றில் கர்நாடகாவில் காவிரி நீர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதை ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் கெஜெட்டில் வெளியிடுறாங்க. அது யாராலும் அழிக்க முடியாது. இதற்கு என்ன விலை தெரியுமா? ஒரு லட்சம் உயிர்கள். அத்தனை பெண்களும் வெறிகொண்டு கற்பழிக்கப்பட்டார்கள். Police station, Ramapuram police station பார்டரில் அங்கே போய் பெண்கள்லாம் போய் இந்த காடையர்கள், சிங்கள காடையர் மாதிரி கன்னட கன்னட காடையர்கள்ட்ட கற்பை காப்பாற்றிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் விதவிதமாக கற்பழிக்கிறான். கண்ணீர் வருங்க, சுரணையே இல்லாத திராவிட இயக்கம்.
ம்.
ஒரே ஒரு ஆம்பளை வர்றான், வீரப்பன் வந்து அத்தனை பேரையும் சுட்டு தள்ளுறான். கஞ்சி தொட்டி மேட்டுப்பாளையத்திலாம் கஞ்சி தொட்டி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் போட்டது போட்டபடியாக வந்தான். பல பெண்கள் மார்புலாம் அறுக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. அப்போ இவ்வளவு கொடுமை நடக்கிற பொழுது இந்த திராவிடம் அவர்களை பாதுகாக்குது.
ம். இங்கே அந்த உணர்ச்சியை கட் அதாவது மட்டுப்படுத்துறது, அதை ஒழிச்சிட்டாங்க.
கட்டு ஒழிச்சே விட்டான் திராவிட இயக்கம்.
ம்.
நீங்கள் திராவிட இயக்கம் தமிழ்ங்கிற வார்த்தையை ஒழிச்சே விட்டான். தமிழுக்கு பாதிப்புனா எந்த உணர்ச்சியுமே இல்லை. நம்ம காவல்துறையே அப்படி செய்தவர்களை சுட்டு கொண்டு இருக்கும். இந்தி போராட்டம் என்ன நடந்தது? எத்தனை பேரை சுட்டு, ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அவன் என்ன கேட்டான்? இந்தி வேண்டாயா, எனக்கு தமிழ் தான் வேணும்னு கேட்டான். இதுக்காக ஆயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kamal Haasan அண்மையில் அவர் பேசின ஒரு கருத்து, சினிமா மேடையில் தான் பேசுகிறார். அவர் படம் ப்ரொமோஷனுக்கு போகிறப்போ எப்படி ஒரு கன்னட நடிகரை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார், தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லி. இதுக்கு பல்வேறு தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்பு கன்னட அமைப்புகள் எல்லாமே. ஆனால் இங்கே பெரும் ஆதரவு இருக்குது. தமிழிலிருந்து தான் வந்ததுன்றதுக்கு எங்களுக்கு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எப்படி நாகரிகத்தோடு வாழ்ந்து அப்போவே எல்லா இதுவுமே இங்கே இருந்திருக்கு அப்படின்னு இது ஒரு பெரிய இதுவாக போயிட்டுருக்கு. கமலும் வந்து மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி துணிச்சலாக சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை பார்க்குறீங்க? கமல் திட்டமிட்டே இதை பேசினாரா, யதார்த்தமாக வந்த விஷயமா இது?
இல்லை, கமலை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமாக பேசிய வார்த்தை தான்.
ஓகே.
ஆனால் கர்நாடகாவில் இது ஒரு எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியான செய்தி.
ம்.
ஏன்னா கன்னடர்களை பொறுத்தவரை கன்னடர்கள் ஒரு த தனி தேசிய இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
கன்னட தேசிய இனம்தான். நீங்கள் அதுக்கு தமிழிலிருந்து பிரிந்ததாக எந்த ஆதாரத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள்.
ம்.
எங்கே அதாவது தமிழ் செம்மொழியானோன்னையும் கன்னடத்தையும் செம்மொழி ஆக்குன்னு பெரிய கோஷம் இருந்தது.
ஆமாம்.
அங்கே இந்த கோஷம்தான் கன்னடர்களை ஒன்று திரட்ட முடிகிறது.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
கன்னடர்களை இந்த உணர்ச்சி தான் கன்னடர்களை கன்னடர்கள் என்று ஒன்று திரட்ட முடியுது.
ம்.
உதாரணத்துக்கு காவிரி உற்பத்தி ஆகிற குடகு, அது வந்து கூர்க்கு டிஸ்ட்ரிக்ட்.
கூர்க். ம்.
அது அந்த கூர்க்கு என்பது அவர்களும் முன்னாள் தமிழர்கள் தான்.
ஆ.
அந்த கூர்க்கு யாருன்னா, நீங்கள் ராஜராஜன் சோழன் காலத்தில் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு காவிரியை அணை கட்ட ப பல பேர் முயற்சிக்கிறாங்க.
ம். ஓகே.
அணை கட்டக்கூடாது என்பதற்காக தன்னுடைய படையில் இருந்த ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறை படையில் பல விழுப்புண்களை பெற்ற ஐநூறு குடும்பத்தை ராஜராஜ சோழன் தேர்ந்தெடுத்து அங்குடி குடியேற்றுறான்.
ஓகே.
அவர்கள் தான் துளு. அந்த அந்த துளு என்பது தமிழிலிருந்து வந்தது தான்.
ஆமாம்.
நீங்கள் அங்கே எழுத்து வடிவமே தமிழ் தான்.
ம். ம்.
இன்னொரு பெரிய செய்தி என்னென்னா, நீங்கள் அந்த படை வீரர்கள் ஒரு பத்து இருபது தலைமுறை படை படை நடத்தின த தலைமுறை இருக்குல்ல, அதிலிருந்து வந்தவர்கள் தான் இந்திய இராணுவத்தை வழி நடத்திய க கர்னல் குண்டப்பா, கரியப்பா, திம்மப்பா.
ஆமாம். ஓகே. ம்.
திம்மைனா திம்மையாக இருக்கிறது திம்மப்பா. கரியப்பானா கருப்பனுக்கு பேர், கருப்பணனுக்கு பேர் கரியப்பா.
தெரியும்.
இப்படி கரியப்பா, திம்மப்பா, இதெல்லாமே ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு காவிரியை கா காப்பதற்காக ஒரு பத்து இருபது தலைமுறை படை நடத்திய குடும்பங்களை கொண்டு அங்கே குடி வச்சார் ராஜராஜ சோழன்.
அதாவது தொடர்ச்சியாக எப்படி சொல்கிறது, அவங்க பரம்பரை பரம்பரையாக வந்து போர் செஞ்சது மட்டும்தான் அவங்களோட வேலையே, வேறு எதுவுமே கிடையாது.
போர் ஆ போர் போர் பரம்பரை.
போர் பரம்பரை,
அப்போ அவனுக்கு தான் உடம்புல ஜீன் அப்படியே மாறிடும்.
வியூகம் அமைக்கிறது, எப்படி தாக்குதல் நடத்துறதுன்றது எல்லாமே.
ஆ ஆ அப்போ அவர்கள் தான் இந்திய இராணுவத்தை வழி நடத்தியவர்கள், தமிழர்கள் தான்.
ம்.
இதெல்லாம் சொன்னால் எவன் ஒத்துக்க போகிறான்? ஏன்னா இதை தமிழர்களே சொல்கிறது இல்லை.
ஆமாம்.
தமிழ் இன்னைக்கு சேரி பாஷையாக போச்சு.
இல்லை சார், தமிழை வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இழிவுபடுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. கல்வெட்டுலாம் அழிக்கிறாங்க. ஆனால் ஆந்திராவில் போனால் அங்கே தமிழில் கல்வெட்டு இருக்குது, அதெல்லாம் அழிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்
ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு பெரும் எதிர்ப்பு குரலே வரமாட்டேங்குது.
வரலாம். இவன் திராவிடனாக மாறிட்டான்.
நீங்கள் மொழிவாரி மாநிலமாக இருக்கிற பொழுது திராவிடம் த அத்தனைக்குமான தலைநகராக இருந்தது சென்னை, சென்னை ராஜதானி.
ம் ம்
அப்போது ஆந்திரா பிரிஞ்சு போயிட்டான், கன்னடம் பிரிஞ்சு போயிட்டான், மலையாளி பிரிஞ்சு போயிட்டான், துளு பிரிஞ்சு போயிட்டான். ஆனாலும் தமிழை இன்னும் திராவிடனாகவே இருக்கான்.
ம்
ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஆதிகுடிக்கு பேர் என்னன்னா ஆதி ஆந்திரன்.
ம்
இவன் இங்கே ஆதி திராவிடன்.
ஆதி தமிழர் இல்லை.
தமிழர்னு சொல்லணும் அதை.
ஆமாம்.
அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி என்ன சொல்கிறான் கன்னடத்தில்? ஆதி கன்னடன், ஆதி கே மலையாளின்னு சொல்கிறான்.
ம்
இவன் என்ன சொல்கிறான்?
ஆதி திராவிடர்.
ஆதி திராவிடன். அப்போது தமிழை இல்லாத திராவிடம் ஆட்சி செய்கிறது. அதனால தான் இவனுக்கு அந்த உணர்வே இல்லாமல் போச்சு.
ம் ம்
உணர்ச்சியை திட்டமிட்டு இந்த திராவிட மாயை, ஆரியை மாயையில் திராவிட மாயை, இவன் ஆரிய மாயையும் எதிர்த்து போராடணும், திராவிட மாயையும் எதிர்த்து போராடணும்.
ம் ஆமாம்.
அப்போ இவன் அதற்கான தயாரிப்புகளோ தலைவர்களோ இங்கே இல்லாமல் போயிட்டான்.
ஓகே.
தமிழ் தேசியத்துக்கான தலைவர் யாருன்னா நீங்கள் கியாபி விஸ்வநாதர் இருந்தார்.
ம்
அவருக்கு வலிமை இல்லை. அதனால் அவர் என்ன என்ன பண்ணிட்டார்? பெரியாரை எதிர்த்தோ பெரியார் இயக்கங்களை எதிர்த்தோ போராட முடியல, அமைதியாக போயிட்டார்.
ம் ம்
இப்படி தான் இங்கே தமிழ் தமிழ் என்று யாரையும் அணி சேர்க்க முடியாது. செட்டியாராக இருக்கான், நாடாராக இருக்கான், முதலியாராக இருக்கான், தேவராக இருக்கான், தேவேந்திர குல வேளாளராக இருக்கான், ஆதிகுடி பறையராக இருக்கான். தமிழர் இங்கே ஒரு செட்டப்பை சேர்த்தவே முடியல. இது
ஆனால் அண்டைய மாநிலத்தில் அந்த பிரிவுகள் இருந்தாலும்
கன்னடனா மொத்தம் எல்லாம் வெளியே வந்துடுவான்.
ம்
கன்னடன்னு சொன்னால் அத்தனை பேர் வெளியே வந்துடுவான். மலையாளினா அத்தனை பேர் வெளியே வந்துடுவான்.
ஒருங்கிணைஞ்சிடறாங்க.
ஆந்திரா தெலுங்குன்னா அத்தனை பேர் தெருவுக்கு வந்துடுவான். இங்கே அப்படி தமிழுன்னு சேர்த்த முடியாமல் ஐம்பது ஆண்டு காலமாக இவனை உப்பையே மறந்துட்டான். உப்பு போட்டு சாப்பிட்றதே இல்லை.
ம்
அப்போது இங்கே திராவிடம் தமிழை விழுங்கிருச்சு.
ஓகே.
அவன் நீங்கள் மொழி உணர்வை நீங்கள் கன்னடத்துக்காரங்கிட்டையும் மராட்டிக்காரங்கிட்டையும் தமிழன் கற்றுக்கணும்.
ம்
என்னென்னா பால் தாக்கரே அங்கே ஒரு தலைவன் இருந்தான்.
ஆமாம்.
அவன் மராட்டியர்களை தவிர அத்தனை பேர் பாஸ்போர்ட் வாங்கிட்டு வரணும்னா இந்த ஆள் மராட்டியர்களை தவிர மரா மகாராஷ்டிராக்குள்ளே என்ன வாங்கிட்டு வரணும்?
ம் பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் ஓகே.
பாஸ்போர்ட் வாங்கிட்டு வரணும்னா. நடந்ததா இல்லையா?
ஆமாம்.
எல்லாம் வெளியே வெளியேறுங்கன்ட்டான் அந்த ஆள். மகாராஷ்டிராவில் மராட்டியர்களுக்கு தான் முன்னுரிமை. இங்கே அரசு வேலை தனியார் வேலை எல்லாம் யார் அங்கே ம மகாராஷ்டிராவில்? மராட்டிக்காரன் தான்.
மராட்டியர்கள் மீ மீதி மக்களை அந்நியர்களாக தான் அவர் பார்த்தாரு.
ஆ எப்போ வேணால் கிளம்பி போயிடணும்.
ம்
ஆனால் இங்கே இந்தியா பூரா டிஎன்பிசின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அரசு வேலைவாய்ப்பு, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அது ஓபிஎஸ் காலத்தில் என்ன நடந்ததுன்னா, பிஜேபி சொல்லி எந்த மாநிலத்தை சேர்ந்தவனாலும் பரீட்சை எழுதி நம்ம ஒரு விஓவாக ஒரு இந்திக்காரன் வந்துடலாம், ஒரு ஆர்ஐயா ஆந்திராக்காரன் வந்துடலாம், ஒரு தாசில்தாராக ஒரியாக்காரன் வந்துடலாம்.
ஆமாம்.
இதை இப்படி சட்டத்தையே பாஸ் பண்ணிட்டான்.
ம்.
அப்போது இவனுக்கு உணர்ச்சி இருக்கா அந்த ஓபிஎஸ்க்கு? இது இப்போ சட்டம்.
இதோட விளைவு என்னன்னா, அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்தில் தமிழர்கள் வந்து அடிமைப்பட்டு தான் இருக்கணும். அதிகாரிகளாக அண்டைய மாநிலத்தவர்களும் வ குறிப்பாக வட மாநில மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து கட்டளையிடுற இடத்துல இப்போவே இருக்காங்க.
ஆ ஆ அப்போது இது இப்படி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்திய ஒருமைப்பாட்டில் என்ன சொல்கிறான்னா, தமிழ்நாட்டில் தமிழனுக்கு வேலை விடு, கன்னடத்தில் கன்னடனுக்கு வேலை விடு, பஞ்சாப் பஞ்சாப்கார வேலை, இப்படி இந்த ஒருமைப்பாடு சிதைந்து போகவிடக்கூடாது என்பதற்காக இந்திய அரசியல் சாசன சட்டம் வகுத்ததை இந்த திராவிட இயக்கம் என்ன பண்ணுறான், உடைக்கிறான்.
ம்.
உடைச்சான்னா அவனுக்கு உணர்ச்சி எல்லாம் போயிடும்.
ஆனால் கர்நாடகாவில் அந்த நிலை கிடையாது. ஆந்திராவில் ம்
எங்கேயுமே கிடையாது. எங்கேயுமே இந்தியாவில் தமிழை எவ்வளோ அடி முட்டாளுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் போதும்.
தொண்ணூறு சதவீதம் அந்த மாநில அரசு வேலைகளில் அந்த ம்
நூறு சதவீதம், தொண்ணூறுலாம் கிடையாது, நூற்றுக்கு நூறு. அதுக்காகத்தானே மாநில தேர்வாணையம் போடுறான்.
ம்
மாநில தேர்வாணையம் என்பதை மண்ணின் மைந்தனை வேலை கொடுக்கணுங்கிறக்காக தான். இங்கே என்ன நடக்குதுன்னா, இங்கே திராவிடங்கிற பேரில் ரெண்டு கன்னட, தெலுங்கு, ரெண்டு மலையாளி, ரெண்டு தமிழை, ஜென்ரல் கோட்டா ரெண்டு, இப்படி.
ம்
அப்போது தடுத்து நிறுத்தியது யாருன்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் போய் ஆயிரக்கணக்கான பேர் கூட்டிகிட்டு போய் பூட்டி உடச்சி கிட்டச்சி நொறுக்கி வேல்முருகன் தான் அதை தடுத்து நிறுத்தினார், ஒரு எம்எல்ஏவாக இருக்கிற காரணத்தினால.
ம்.
இப்படி பல உதாரணங்கள் நம்ம சொல்ல சொல்ல முடியும்.
தொடர்ச்சியாக அவர் சட்ட போராட்டத்தையும் எடுக்கிறாரு, கோர்ட்டுக்கு போ இல்லை சார், Kamal Haasan வந்து இந்த கருத்தை சொல்லவே இது ஒரு பேசு பொருளாகுது.
பெரிய போராட்டம், பெரிய போராட்டம். நீங்கள்
மக்கள் வந்து அந்த ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு உணர்வை தூ தூண்டி விடுது. ஓகே, இந்த மாதிரி தமிழோட அடையாளத்தை இந்த மாதிரி மறைக்க பார்க்குறாங்க, கன்னடம் வந்து த தன்னிச்சையாக வந்ததில்ல, தமிழிலிருந்து வந்ததுன்னு ஒரு பேசு பொருள் ஆகுது. அப்போ தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை தமிழர்கள் பேசுனாங்கன்னா மாற்றி அமைக்க முடியும்ல அந்த ஒரு அது ஏன் யாருமே பண்ணாமல் இருக்காங்க?
முடியும் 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 முடியும். இங்கே தமிழ் தேசியம் என்பது பணம் பண்ணுகிற வேலையாக போச்சு. நீங்கள் இதை யார் பண்ணால் வீரமணி பண்ணணும்.
ம்
ஆனால் வீரமணி தமிழை ஒழிக்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, பொங்கல் வந்து உலகத்தில் தமிழை மட்டும்தான் கொண்டாடுவான். இதை வீரமணி பெரியார் திருநாள் என்ன பண்ணுறாரு, தமிழம் இது திராவிட திருநாளுங்கிறார்.
ம்
கன்னட பொங்கல் கொண்டாடுறானா, இல்லை தெலுங்கு கொண்டாடுறானா, இல்லை ஆந்திரா, யாரும் கொண்டாடுறதில்லை. தமிழர்களுக்கான உலகத்திலேயே நீங்கள் விவசாயத்தின் மூலம் பொருள்களை விளை வைப்பது, விவசாயத்தை உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தது தமிழர்கள் தான்.
ஆமாம்.
தை பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும். என்ன, அறுவடை பண்ணி வீட்டில் நெல் வந்துடும்.
ம்
எல்லோரும் வாங்கினவன் கொடுத்தவன் கல்யாணம் கச்சேரி எல்லா பொருளுக்கும் வீட்டில் ஒரு நூறு மூட்டை நெல் வந்துடும்.
இது தமிழருடைய பண்பாடு மட்டும்தான். ஆனால் இதை வீரமணி என்ன சொல்கிறாரு?
திராவிட
திராவிட ப பண்பாடுங்கிறார்.
பண்பாடுங்க.
அப்போது தமிழை ஒழிக்கிற வேலையை வீரமணி பண்ணுறாரா?
ம்.
அப்போ எப்படி தமிழ் வளரும்? ஆ, தமிழை எதிரி ஒழிக்கலை, துரோகி வீரமணியே ஒழிக்கிறார்.
ஓகே.
நீங்கள் இப்படித்தான் திராவிடம் திராவிடத்தை பிடி க கெட்டியாக பிடிச்சிட்டு தமிழை ஒழிப்பதனுடைய விளைவு இங்கே உணர்ச்சியே இல்லாமல் போச்சு.
ம்.
நீங்கள் தொண்ணூற்றி ஒன்றில் கர்நாடகாவில் காவிரி நீர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது.
ம்.
அதை ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்க? கவர்மெண்ட் கெஜெட்டில் வெளியிடுறாங்க. அது யாராலும் அழிக்க முடியாது.
ம்.
இதற்கு என்ன விலை தெரியுமா? ஒரு லட்சம் உயிர்கள். தொண்ணூற்றி ஒன்றில் கர்நாடகாவில் ஒரு லட்சம் பேரை விவசாயத்தை விட்டுட்டு, நிலத்தை விட்டுட்டு, சொத்தை விட்டுட்டு, எங்கள் பார்டரில் மைசூர், சாம்ராஜ் நகர், கொள்ளேகாலில் ஒரு லட்சம் பேர் அகதியாக வந்தான்.
ம். ம்.
போட்டு போட்டு விட்டு அத்தனை பெண்களும் வெறிகொண்டு கற்பழிக்கப்பட்டார்கள்.
ம்.
Police station, Ramapuram police station பார்டரில் அங்கே போய் பெண்கள்லாம் போய் இந்த காடையர்கள், சிங்கள காடையர் மாதிரி கன்னட கன்னட காடையர்கள்ட்ட கற்பை காப்பாற்றிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் விதவிதமாக கற்பழிக்கிறான். கண்ணீர் வருங்க, சுரணையே இல்லாத திராவிட இயக்கம்.
ம்.
ஒரே ஒரு ஆம்பளை வர்றான், வீரப்பன் வந்து அத்தனை பேரையும் சுட்டு தள்ளுறான். சுட்டு தள்ளிட்டு ராமாபுரம் ஸ்டேஷனை தரமட்டமாக்குறான்.
ம்.
படித்து பாருங்க, எந்த கட்சி இந்த அதை க எந்த கட்சிக்கும் இந்த இந்த தகுதியே இல்லை.
சரி. ம்.
அப்போது இப்படி கஞ்சி தொட்டி மேட்டுப்பாளையத்திலாம் கஞ்சி தொட்டி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் போட்டது போட்டபடியாக வந்தான். பல பெண்கள் மார்பெல்லாம் அறுக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. அப்போ இவ்வளவு கொடுமை நடக்கிற பொழுது இந்த திராவிடம் அவர்களை பாதுகாக்குது.
ம்.
யார? கன்னடர்களை பாதுகாக்குது.
கன்னடர்கள்.
ஏன்னா
இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயம் பெண்களை கொடூரமாக கற்பழித்து, அதாவது நம்ம உரிமையை தான் கேட்குறோம். அதாவது மாநிலங்களாக பிரியும் போது நினச்சிருந்தா தமிழகம் அந்த இடத்த கூட க எடுத்திருக்கலாம். அதை கண்டுக்காமல் விட்டுறாங்க. அது பிரிக்கும் போது அது பெரிய அரசியலாகுது. காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக செய்யுது. இங்கே அண்டைய மாநிலத்தில் இப்படி அடிக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம யாரையுமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
இங்கே கன்னட நடிகர்கள் பல பேர் பெரிய ஆளுமையாக இருக்கான்.
பண்ணாலும் ஆமாம் மலை
மோகன, முரளின்னு கன்னட நடிகர்கள்லாம் பல பேர் ஆளுமையாக இருக்கான். ஆனால் தமிழை அங்கே போனால் மன்னிப்பு கேட்கணும்.
ஆ
ரஜினி மன்னிப்பு கேட்கணும், சத்யராஜ் மன்னிப்பு கேட்கணும், விஜயகாந்த் மன்னிப்பு கேட்கணும், கமல், எல்லா பேரும் அங்கே மன்னிப்பு கேட்கணும். இல்லை படம் ஓடாது.
ம்.
காவிரி தண்ணி முக்கியம் இல்லை, எங்களுக்கு படம் தான் ஓடணுங்கிற அங்கே இருக்கிற பயலுக்கு பூரா.
ஆமாம்.
அப்போ அங்கே அவனுக்கு மொழி உணர்ச்சி இருக்குது, மொழி உணர்ச்சி இருக்குது, இனம் இங்கே
ம். உணர்ச்சி இருக்குது. இங்கே இங்கே அந்த உணர்ச்சியை க கட் அதாவது மட்டுப்படுத்துறது, அதை ஒழிச்சிட்டாங்க.
கட்டு ஒழிச்சே விட்டான் திராவிட இயக்கம்.
ம்.
நீங்கள் திராவிட இயக்கம் தமிழ்ங்கிற வார்த்தையை ஒழிச்சே விட்டான். நீங்கள் கர்நாடகாவில் எவ்வளோ பெரிய பணக்கார பையனாக இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அஞ்சாவது வரைக்கும் எது படிக்கணும்? கன்னடம் தான் படிக்கணும்.
ம்.
இங்கே கன்னட தமிழே படிக்காமல் அவன் ஒருத்தன் உயர்கல்வி வரைக்கும் போகலாம்.
ஆமாம்.
இங்கே எப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்கிறான். இந்தியாவுடைய எல்லா மாநிலத்திலையும் ஆரம்ப கல்வி தாய்மொழியில தான்.
ம்.
மலையாளியை விட அறிவாளி உலகத்தில் இல்லை. நூறு சதவீதம் படித்த மல மலையாளி தான் இருக்கான். ஐயா அஞ்சாவது வரைக்கும் என்ன படிக்கணும்? தாய்மொழி கல்வி தான்.
தாய்மொழி.
குழந்தை அஞ்சாவது வரைக்கும் தாய்மொழி கல்வி தான் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டில். இங்கே தாய்மொழி கல்வி தேவையே இல்லை.
ம்.
அப்போது திட்டமிட்டு இதை செஞ்சதாக எடுத்துக்கிறதா இல்லை தானாக நடந்தால் எடுத்துக்கிறதா? திட்டமிட்டு. அப்போ இவனுக்கு இந்த தமிழுக்கு பாதிப்புனா எந்த உணர்ச்சியுமே இல்லை, எந்த போராட்டம் இல்லை. கர்நா கர்நாடகாவில் கன்னட மொழி தமிழ்லேருந்து வந்ததுக்கு கர்நாடகா பத்தி எரியுது.
இல்லை சார், இப்போ அங்கே இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையில் கெசட்டில் போட்டதுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் அவங்க பண்ணுறாங்க. ஒருவேளை தமிழர்கள் எப்படி பண்ணியிருந்தா எப்படி நாடு முழுக்க என்ன பிரச்சனை வந்திருக்கும்?
என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, நம்ம காவல்துறையே அப்படி செய்தவர்களை சுட்டு கொண்டு இருக்கும்.
ம்.
இந்தி போராட்டம் என்ன நடந்தது? எத்தனை பேரை சுட்டு, ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். ஆ அவன் என்ன கேட்டான்? ஆ இந்தி வேண்டாயா, எனக்கு தமிழ் தான் வேணும்னு கேட்டான். இதுக்காக ஆயிரம் பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்.
ம்.
இதை அறுவடை செய்தது யார்? திமுக. ஆட்சிக்கு வந்து சுட்டுருச்சு.
ம்.
ஆட்சிக்கு வந்தோடனே கருணாநிதி போட்ட முதல் சட்டமே மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது.
ம்.
மாணவர்கள் போராட்டம் நடத்துனதுனால தான் திமுக ஆட்சிக்கு வந்தது.
ஆமாம்.
வந்த பிறகு கருணாநிதி என்ன போட்டார்? மாணவர்கள் போராடக்கூடாது.
ம்.
மாணவன் தான் நாளைக்கு இளைஞனாக மாறுறான், முதியவனாக மாறுறான். அப்போ அவனுக்கு அரசியலை சொல்லி கொடுத்தா தான் அவன் என்ன பண்ணுவான்? ஒரு சமூகத்தை வழி நடத்துவான், குடும்பத்தை வழி நடத்துவான், அரசியலை தெரிந்து கொள்ளுவான். அரசியல் என்பது ஏதோ தேவையில்லாத ஊறுகாயா இல்லை. அரசியல் என்பது வாழ்வியல்.
ஆமாம்.
உலகத்தில் அரசியல் தான் முதல்ல சொல்லிக் கொடுக்குறான் உலகம் பூரா.
ம்.
கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுறான்? ரஷ்யாவில், சீனாவில், கியூபாவில் என்ன பண்ணுறான்? அரசியல் தான் முதல்ல சொல்லிக் கொடுக்குறான்.
ஆமாம்.
இந்த நாடு யாரால் சுரண்டப்படுகிறது, அதை எப்படி தடுக்கணும், இதுதான் அரசியல்.
ம்.
இங்கே அது பேசவே கூடாது, கெட்ட வார்த்தை.
இல்லை, இங்கே நம்ம ஒரு சில விஷயம் பண்ணியிருந்தா இப்படி விளைவு இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் தமிழ்நாடு பண்ணவே மாட்டேங்குது. ஆனால் ஆந்திராவில் தமிழர்களை சுட்டு கொல்றாங்க.
ஆமாம், கடத்தல்.
அந்த செம்மர கடத்தல் விஷயத்தில் கடத்தி லாபம் சம்பாரிச்சது யாரோ, வெட்ட போன ம் ம் அது
ஆமாம் ஆமாம். ரெட்டி நாயுடு, ரெட்டி நாயுடு தான் அங்கே டாமினேஷன் கம்யூனிட்டி. இவன் கூலிக்கு போனவன் ஆயிரம் பேர் ஆந்திரா சிறையில் இருந்தான். ஆயிரம் பேர் நாதி இல்லாமல் இரநூறு பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான் தனித்தனியாக.
ம்
நீங்கள் இருபது பேர் இருபது பேர் சொல்கிறீங்க. ஏன் அப்போ நீங்கள் ராயலசீமா காடுகளில் நீங்கள் கொன்று புதைக்கப்பட்ட இரநூறு பேர் கொன்று புதைக்கப்பட்டான்.
ம் கூலி வேலைக்கு போனவங்க தமிழர்களை சுட்டு கொல்றா கொன் கொன்னுமே இங்கே வைகோ ஏதோ பெருசாக குரல் கொடுத்தாரு.
ம் ம்
இருந்தும் எப்படி சொன்னார்னா, அவன் என் ஃப்ரெண்டு தான் சந்திரபாபு நாயுடு அப்படின்னு பேசுகிறாரு. ஒருவேளை இங்கே தெரியாமல் ஒரு பத்து தெ தெலுங்கர்களையோ அண்டை மாநிலத்தை சேர்ந்த யாரையோ கொண்டு இருந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையாகி இங்கே எப்படி சொல்கிறது, ஆட்சி மாற்றம் கூட ஏற்படுத்துகிற அளவுக்கு.
இல்லை நம்ம இல்லை, அது ப ப பதிலுக்கு பதில் உயிர் பலி என்பது ஒரு ஆரோக்கியமான சிந்தனை அல்ல.
ம் ம்.
அவனது உழைப்பாளி தான். நீங்கள் தெலுங்கராக இருக்கட்டும், மலையாளியாக இருக்கட்டும், கன்னடனாக இருக்கட்டும், உழைப்பாளி தான். அவனை நம்ம வெறுக்கலை.
இல்லை, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பண்ண வரலாறே இல்லை.
ஆ நான் இல்லை, அது அதாவது நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் உடுப்பி ஹோட்டல் இருக்குது. உடுப்பி ஹோட்டல் யாருது? கர்நாடகா சேர்ந்தவங்க.
கன்னடா. ஆமாம்.
ஆந்திரா மெஸ் இருக்குது, யாருது? ஆ ஆந்திராக்காரங்களுது. நம்ம மலையாளி ஹோட்டல் இருக்குது, ஹோட்டல் தொழில் பூரா அவங்க தான் நடத்துகிறாங்க.
ம். டீ கடை எல்லாம்.
டீ கடை டீ கடை பூரா மலையாளி தான் நடத்துகிறான். நம்ம கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் தம் சென்னை தான் அவருக்கு வேட்டைக்காடு. பல லட்சம் கோடி வச்சுருக்கார் கோபாலகிருஷ்ணன் சிட்பண்ட்ஸ்.
ம்.
ஆ கோவா. அப்போது இந்த தமிழர்களை பொறுத்தவரை அவர்களையெல்லாம் சகோதரர்களாக தான் பார்க்குறான்.
ம்.
ஆனால் முல்லை பெரியாறு பிரச்சனை வந்த பொழுது நீங்கள் போடி, தேனி, இப்போ பார்டர் இருக்கிற கூலி வேலைக்கு டீ எஸ்டேட்டுக்கு, தேயிலை எஸ்டேட்டுக்கு, சாரி காப்பி எஸ்டேட்டுக்கு, கிராம்பு ஏலக்காய் தோட்டத்துக்கு போகிறவங்களை அடித்து விரட்டப்பட்டார்கள்.
ம்.
அடித்தே கே கேரளாவில் நாதி இல்லை கேட்குறதுக்கு.
விரட்டினாங்க.
தேவிகுளம், பீர்மேடு ரெண்டுமே தமிழர்கள் கூட்டம் கூட்டமாக வாழுகிற பகுதி. எல்லை பிரிகிற பொழுது அப்படியே கேரளா பக்கம் போய் அவனை மலையாளியாக மாறிட்டான்.
ம்.
அவன் பூரா மலையாளியாக மாறிட்டான்.
மலையாளம்.
கேட்க நாதி இல்லை. அப்போது காமராஜர் போகும்போது சொல்லும்போது காமராஜர் குளமாவது மேடாவது எல்லாம் இந்தியாவில் தான் இருக்குது போயான்ட்டார்.
ம்.
நீங்கள் அப்போது எல்லை பிரிப்பதற்காக பல பேர் போராடி உயிரை விட்டுருக்கான். எல்லை சாமிகள் அவன் பேர், அவன் யாருக்குன்னே தெரியாது.
ம்.
இங்கே விஜய், திரிஷா, நயன்தாராவை தெரிஞ்ச அளவுக்கு அவர்களை தெரியாது.
ஆமாம்.
அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மொழி உணர்ச்சியை நீங்கள் சொல்லக்கூடிய எந்த அரசியலும் இங்கே சொல்லப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேயே தாளமுத்து நடராச மாளிகை இருக்கா, ரெண்டு பேரும் மொழி போர் தியாகிகள்.
ம். ஆமாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் எழுபத்தி ஒன்றில் தான் தாய்மொழி தினம்.
ம்.
எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தானுடைய தாய்மொழி பங்காளி, மேற்கு பாகிஸ்தானுடைய தாய்மொழி உருது.
ம். உருது.
உருது பெங்காலியை ஆட்சி செய்யக்கூடாதுன்னு அவன் போராடுறான். மொழி மொழி உணர்ச்சி தான் பெரிய போராட்டமாக வெடிக்குது, ஒரு நாடே வாங்கி கொடுக்குது.
ஆமாம். ம்.
அப்போது எழுபத்தி ரெண்டில் மொழி அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு போராடித்தான் ஒரு நாடே வங்களாதேசம் உருவாகுது.
ம்.
ஆனால் இன்றைக்கி அந்த எழுபத்தி ரெண்டில் போராடியதனுடைய அடையாளம் தான் தாய்மொழி தினம்னு ஐநா கொண்டாடுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலே போராடியவன் யார்?
ம்.
தமிழன்.
தமிழர்.
தமிழனுக்கான வரலாறு இங்கே இந்திய அரசு ஐநாவுக்கு கொண்டு போகப்படவில்லை.
கனிமொழி அவர்கள் ஸ்பெயினுக்கு போய் பேசுகிறாங்க. அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுது, தேசிய மொழி பற்றி, இந்தியாவுடைய தேசிய மொழி.
இந்தியாவுடைய தேசிய மொழி.
அதில் அவங்க பேசினதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்தியாவுடைய தேசிய மொழியாக எது நாங்கள் பார்க்குறோம்னா ஒற்றுமையும் பன்முகத்தன்மையும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க.
நீ நீ உங்களோட பார்வை என்ன? திமுகவை சேர்ந்த எம்பி அப்படி பேசியிருக்காங்க. இங்கே ஒழு தமிழ் அந்த சிந்தனையை ஒழிச்சதே திராவிட இயக்கம்னு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. அவங்க அங்கே போயிட்டு இந்த இதுவை பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்லை, இப்போ அது அவர்கள் இந்தியும் இந்தியாவுடைய தேசிய மொழின்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா மும்மொழி கொள்கை அடிபட்டு போகும்.
ம் ம்
அப்புறம் எந்த மொழியும் அது சொல்ல முடியாது.
ம்
இந்தியா என்பது பல மொழிகள் பல கலாச்சாரத்துங்களுடைய கலவை.
ம்
அப்போ அதை சொல்லித்தானே ஆகணும். ஆ இந்தியா என்பது ஒரு மொழிக்கு மட்டும் சொந்தமானதல்ல, ஒரு இனத்துக்கு மட்டும் சொந்தமானதல்ல.
ம்
இங்கே ஏறக்குறைய ஐநூற்றம்பத்தாறு தேசம். இந்த தேசத்தை தான் ஆங்கிலேய ஆட்சி செய்வதற்காக ஒருங்கிணைக்கிறான்.
ம்
அதற்கு பிறகு பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான், இதை ஒரு இந்தியான இந்துக்கள் வாழ்கிற, ஏன்னா அவனுக்கு ஆலோசகர்கள் பூரா பார்ப்பனர்கள், பிரிட்டிஷ்காரனுக்கு ஆலோசகர்கள் பூரா பார்ப்பனர்கள்.
ம் ம்
அப்போ அவன் சொல்கிறான், இது வந்து ஹிந்துஸ் அங்கே இருக்கும், அப்போ ஹிந்து இருந்தால் இந்தியா.
ம்
ஆ நீங்கள் அரபிக்கடல் அது பேர் வச்சுருக்கான். அந்த கடல் எங்கே ஓடுது, எங்கே இருக்குன்னா திருவனந்தபுரத்திலிருந்து குஜராத் வரைக்கும் தான் அந்த கடலை இருக்குது.
ம்
அதுக்கு என்ன கடல் வச்சுருக்கணும்? குஜராத் கடல் வச்சுருக்கணும், மராட்டி கடல் வச்சுருக்கணும், இல்லை மலையாள கடல் வச்சுருக்கணும்.
ஆமாம்.
அது என்ன கடல் வச்சுருக்கான்?
அரபியன் சி
அரபியன் சி, அரேபியன் சின்னு வச்சுருக்கான். ஏன் இந்த எந்த பேரும் வந்து விடக்கூடாது, எந்த பேரும் வந்து விடக்கூடாது.
வந்துடக்கூடாது. ம்
நீங்கள் அதே போல் இந்தியன் ஓஷன் வச்சுருக்கான். இந்தியன் ஓஷன், நீங்கள் இந்து மா கடல்.
ம்
இதில் அவன் எவ்வளோ திட்டமிட்டு இந்துன்னு ஒரு மொழியே கிடையாது, இந்துன்னு ஒரு இனமே கிடையாது, இந்துன்னு ஒரு கலாச்சாரமே கிடையாது.
ஆமாம்
அந்த கடலை என்ன கட கடல் வச்சுருக்கணும்? ஆ சேர சோழ பாண்டியன் ஆண்ட கடல் அது.
ஆமாம்.
இந்த கடலை ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் பத்தாண்டு காலம் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தான்.
ம்
எந்த சீன கப்பலும் கிரேக்க கப்பலும் நீங்கள் இந்து மா கடலை கிராஸ் பண்ணோம்னா யாருக்கு க கப்பம் கொடுக்கணும்? சோழனுக்கு கப்பம் கொடுக்கணும்.
சோழ
சோழ கடலும் இருக்கணும் அதுக்கு பேர்.
ஆமாம்.
சோழ ஏதாவது வரலாறு இருக்கா?
அந்த அடையாளமே வரக்கூடாதுன்னு
பார்ப்பனர்கள் தான், பார்ப்பனர்கள் தான். வேற யார்?
பே ஆஃப் பெங்கால்.
பே ஆஃப் அது வங்காள விரிகுடா. அங்கே வங்காளம் எங்கே இருக்குது?
ம் ஆமாம்.
ஆ தமிழ்நாடு எங்கே இருக்குது? ஆந்திரா எங்கே இருக்குது? ஒரிசா எங்கே இருக்குது? அப்புறம்தான் பங்களா பங்களாதேஷ் வந்தது.
ம்
அப்போது தமிழ் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ் திட்டமிட்டு அழிக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது.
அழிக்கப்படுது.
நீங்கள் ஒரு கேரளாவில் டிவியில் பேசுகிற பெண்களை பாருங்கள், நூறு சதவீதம் மலையாளம் தான் வரும்.
ம்
இங்கே பேசுகிற பெண்கள் எண்பது சதவீதம் ஆங்கிலம், இருபது சதவீதம் தான் தமிழ்.
ஆமாம். தமிழ்,
அப்போது இதெல்லாம் திட்டமிட்டு திரா நீங்கள் த தமிழுக்கு எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஆரியம், திராவிடம், ரெண்டாவது பௌத்தம்.
பௌத்தம்.
அங்கே அஞ்சு லட்சம் பேரை கொன்னது யார்?
பௌத்தம் கொள்ளுது, அதை ஆரியம் ரசிக்குது, திராவிடம் உதவுது.
பௌத்த ம். இங்கே இருக்கிற தமிழர்களே கொஞ்சம் பேர் துரோகிகள் ஆயிட்டாங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு பின்னடைவு கொடுத்து அடையாளம் இல்லாமல்.
ஆமாம், அப்போது நீங்கள் முழுக்க முழுக்க தமிழ் இனம் எப்போ வீழ்ச்சி அடையுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு, முகலாயர் வருகைக்கு பிறகு ஆயிரம் ஆண்டு காலம் நீங்கள் தமிழ் தான் உலகத்தையே கட்டி ஆண்டிருக்கு. அதுக்கு ஒரே உதாரணம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் வியட்நாம்லாம் போயிட்டு வந்தேன்.
ம்.
வியட்நாமில் முருகன் சிலை இருக்குது, ஆறாயிரம் மைல் தள்ளி. அங்கோர் வாட்டு சோழ மன்னன் கட்டியது. தாய்லாந்து தாய்லாந்து அரசன் பதவி ஏற்கிற பொழுது, அந்த ஜனாதிபதி பதவி ஏற்கிற பொழுது சிதம்பரத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போய் அந்த பதவி ஏற்றுக்கொள்கிறோம். அப்போது தாய் தமிழ் வார்த்தை, தாய் லேண்டு, தாய் நாடு, அங்கே தமிழருடைய எச்சங்கள் பூரா இருக்கு.
ஆமாம். இது இந்த தைத்திருநாள் வந்து உலகத்தில் பல்வேறு நாடுகளில் அங்கே இருக்கிற கிராம பகுதியில் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் அதை ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க. இது நம்மளுக்கு வந்து இந்த தைத்திரு இங்கே பெருவாரியாக நம்ம அதை பண்ணுறோம். ஒரு சில கிராமங்களில் உலகம் ஃபுல்லாக, அப்போ தமிழும் உலகம் ஃபுல்லாக போயிட்டு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்துருக்கான்றது.
காமா நீங்கள் அதாவது ஆங்கில மொழிக்கு ஆங்கில மொழியே பல வார்த்தைகள் இரவல் வாங்கினது தமிழ் இருந்து.
ஆமாம்.
நாவாய், நாவாய்ன்னு என்ன? கப்பல், அதுலேருந்து வந்தால் தான் நேவி.
கப்பல், நேவி.
காசு கேஷ், இப்படி.
ம். நிறைய உதாரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது என்னென்னா, இப்போ என்னுடைய பையன் இப்போ அங்கே லண்டனில் அடிக்கடி அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி போன்ற ஒரு பெரிய நூலகங்கள்லாம் போய் பார்க்கிற பொழுது, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த லண்டன் மாநகரம் இன்றைக்கி மல்டி கல்ச்சுரல் சிட்டி, அது ஒரு மீனவர் கிராமமாக இருந்திருக்கு.
ம். ம்.
எப்போ?
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி லண்டன் ஒரு மீனவ கிராமம்.
ஆயிரம் வருடங்களுக்கு முன் மீனவர் கிராமம். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் எவனா அடிச்சு பாரு, நான் வந்து தமிழை உயர்த்தியெல்லாம் சொல்லலை.
ம். ம்.
அப்போது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆசியாவையே கட்டி ஆண்டிருக்கான் தமிழை.
ஆமாம்.
ஆ வியட்நாமுக்கு போயிருக்கான், நான் நேராக பார்த்த சாட்சி.
ம்.
முருகர் சிலை அல்ல அங்கே இருக்கு. முருகனை எவன் கும்பிடுவான்? சிவனை எவன் கும்பிடுவான்? நம்ம பையன் தான் கும்பிடுவான்.
தமிழர்கள். ஆமாம்.
அப்போ ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு டீசல் பெட்ரோலை கண்டுபிடிக்கிறதுக்கு பாய்மர கப்பலில் நீங்கள் வங்காள விரிகுடா சோழ ராசாக்களுக்கு ஏரியா, இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடும், அந்த பக்கம் இந்த எதை வங்காள விரிகுடா பே ஆஃப் பெங்காலு அவனுக்கு ஏரிங்கிறான்.
ம்.
அப்போது எவ்வளவு பெரிய கடல் படையை வச்சுருந்துருப்பான். ஆனால் அதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டு நசுக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு, நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் ஆயிரம் வருஷம் முந்தி கட்டியிருக்கான்.
ம்.
ஒரு இனம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நீங்கள் ஒரு சிற்பக்கலையில் உலகத்திலேயே மிகப்பெரிய அணையை கட்டுறான், இது கோயிலை கட்டுறான், கல்லணையை கட்டுறான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தினா, அந்த இனத்தினுடைய வரலாறு ஐம்பதாயிரம் ஆண்டு இருக்கு.
ஆமாம்,
குரங்கு போய் சிற்பத்தை க கட்டுமா? ஓடுகிற தண்ணியை நிறுத்தி கல்லணையை குரங்கு போய் கட்டுமா? அப்போ மனிதன் எவ்வளவு பகுத்தறிவாக இருந்திருப்பான்.
முடியாது.
தமிழன்தான் பகுத்தறிவாக இருந்த பிறகுதான் அவனால் இவ்வளவு பெரிய நாகரிகத்தை உலகம் முழுக்க படைக்க முடிகிறது.
ம்.
நீங்கள் இன்றைக்கி கூடிய ஸ்ரீநகருக்கு என்ன பேர்? திருநகர்.
திருநகர்,
திருநகர் என்ன நகராகி போச்சு? ஸ்ரீ எப்போ வந்தது?
ஸ்ரீநகர்.
ஆரியர்கள் வருகிற பொழுதுதான் ஸ்ரீயும் வருது.
ம்.
அருணாச்சல் பிரதேசம், அருணாச்சலங்கிற தமிழ் வார்த்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அண்ணாமலையார் அருணாச்சலம் தான். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் செத்துப்போன கொலை செய்யப்பட்ட ஒரிசா பாலு ஒரு கோடி தமிழ் வார்த்தைகள் உலகம் முழுக்க விதைச்சு கிடக்குனார்.
ம்.
ஆ, உலகம் முழுக்க ஒரு கோடி தமிழ்.
ஆமாம்.
அப்போ தமிழை போகாமல் எப்படி தமிழை விதைக்க முடியும்?
ம்.
இப்படி இன்னைக்கு Kamal Haasan கர்நாடகாவில் பேசியதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், படம் ஓடாதுங்கிறான். அவர் மன்னிப்பு கேட்டு வந்திருப்பார் அடுத்த நாள். ஏன்னா தமிழன் சார்பாக எம்பியே இருக்கார்.
ஆமாம்.
அதுதான் அவர் மன்னிப்பு கேட்காத காரணம். இல்லைன்னா மேடையிலே மன்னிப்பு கேட்டு வந்திருப்பார். பல ரஜினி கேட்டார், கமல் சாரி ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ் அவ்வளோ பேர் மன்னிப்பு கேட்டு தான் வந்தாங்க.
ம். ம்.
பாகுபலி படம் ஓடவே ஓடாதுன்ட்டான் கர்நாடகாவில்.
ஆமாம்.
சத்யராஜ் மன்னிப்பு கேட்டார். பெரியார் தொண்டை, ஏழடி பெரியார் தொண்டை, இதெல்லாம் வரலாறு. ஆக தமிழர்களுக்கு மொழி உணர்ச்சியை கர்நாடகாக்காரிடம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைக்கி என்னுடைய விருப்பம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.